மதுரை தமிழரின் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான நகரம். இந்த நகரத்தை சுற்றி நின்று கொண்டிருக்கும் பல மலைகள் இந்த நிலத்தின் வரலாறையும் சமய மாற்றங்களையும் அரசியல் போராட்டங்களையும் அமைதியாகச் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றன. மதுரையை சுற்றிலும் யானைமலை, நாகமலை, பசுமலை மற்றும் திருப்பரங்குன்றம் மலை ஆகியவை உள்ளன. இவற்றில் பசுமலை, யானைமலை போன்றவை திருவிளையாடல் புராணத்தில் இடம்பெறும் கதைகளால் பெயர் பெற்றவை. ஆனால் திருப்பரங்குன்றம் மட்டும் வேறுபட்டது. இது சங்ககால இலக்கியங்களிலேயே குறிப்பிடப்பட்ட மதுரையைப் போலே ஒரு தொன்மையான மலை. பழைய மதுரையில் பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செய்த காலங்களில் ஒரு காலத்தில் கூன் பாண்டியன் என்ற மன்னன் சமண மதத்தை தழுவினார் என்று வரலாறு கூறுகிறது. அந்த காலத்தில் சமண முனிவர்கள் மதுரையில் மிகுந்த மரியாதை பெற்றனர். அவர்களே நாலடியார் போன்ற நேர்மை, ஒழுக்கம், துறவு ஆகியவற்றை போதிக்கும் முக்கிய நூல்களை தமிழுக்கு அளித்தவர்கள். பிற்காலத்தில் பாண்டிய மன்னன் கூன் பாண்டியன் சைவ சமயத்துக்கு திரும்பிய போது சமண முனிவர்கள் மீது பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டதாகவும் சில வரலாற்று குறிப்புகளில் சமணர்கள் கழுமரம் ஏற்றப்பட்டு கொல்லப்பட்டதாகவும் வரலாற்று குறிப்புகள் உள்ளன. அதன் விளைவாக மதுரையில் சமணத்தின் மகத்துவம் குறைந்தது. இன்றும் திருப்பரங்குன்றம் மலைக்குள் காணப்படும் சமணர் படுக்கைகள் ஒரு காலத்தில் சமணர்கள் இங்கு வாழ்ந்ததை உணர்த்தும் சான்றுகளாக இருக்கின்றன. ஆயிரத்து முன்னூற்று பதினொன்றில் மாலிக் கபூர் வந்ததுமே தொடங்கிய மாற்றம் பாண்டியரின் வலிமையை சிதைத்து பின்னர் முகமது பின் துக்ளக்கின் கீழ் மதுரை வட இந்திய சுல்தானத் தாக்கத்தின் ஒரு பகுதியாக மாறியது. மதுரையில் பின்னர் நாயக்கர் கால ஆட்சி தலை தூக்க ஆரம்பித்தது. தங்கள் ஆட்சி இருந்த இடங்களில் சைவ மற்றும் வைணவ சமயத்தை வலுப்படுத்தி அந்நிய ஆட்சியின் தாக்கங்களை குறைப்பதே விஜயநகர பேரரசின் நோக்கம். அந்த அரசியல் சூழலில்தான் மதுரையின் கடைசி சுல்தான் சிக்கந்தர் மற்றும் நாயக்கர்களுக்கு இடையில் மோதல் எழுந்தது.
சிக்கந்தர் மன்னன் போரில் தோல்வி அடைந்தபோது தப்பித்து ஓடி திருப்பரங்குன்றம் மலைமேல் ஏறிச் சென்றார். அங்கேயே அவர் கொல்லப்பட்டார். அவரது உடல் அந்த மலையிலேயே அடக்கம் செய்யப்பட்டது. அதுதான் இன்றைய சிக்கந்தர் மலை தர்கா. சிக்கந்தரின் தர்கா இருக்கும் இடத்தின் வடக்கு பக்கத்தில் பழைய சமணர் படுக்கைகள் அமைந்துள்ளன. இதுவே ஒரு அதிசய செய்தி. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே இங்கு சமணமும் இஸ்லாமும் ஒரே தலத்தில் அமைதியாக இணைந்து வாழ்ந்தன. அங்கே சமண முனிவர்களின் அடையாளங்கள், இஸ்லாமிய தர்கா, முருகன் கோயில் இந்த மூன்றும் ஒரே மலை மீது இணைந்திரைந்திருப்பது தமிழகத்தின் சமய நல்லிணக்கத்திற்கும் கலாச்சார செழிப்பிற்கும் ஒரு சின்னம். மதுரை ஒரு நகரம் மட்டுமல்ல, சமயங்கள் சந்தித்தும் மோதியும் மீண்டும் இணைந்து வாழ்ந்தும் காணப்படும் நிலம். திருவிளையாடல் புராணம் முதல் சங்க இலக்கியம், சமணம் முதல் இஸ்லாம், பாண்டியர்கள் முதல் நாயக்கர்கள் வரை அனைத்து கதைகளையும் தாங்கிக் கொண்டது இந்த பழமையான மதுரை. பல சமய அடையாளங்களோடு திகழும் திருப்பரங்குன்றம் மலை தற்போது ஒரு புதிய சர்ச்சையில் சிக்கியுள்ளது. திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கும் ஒரு நில அளவைக்கல் தான் இந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம். காலம் காலமாக கார்த்திகை தீபத்திற்கு திருப்பரங்குன்றத்தில் இருக்கும் உச்சி பிள்ளையார் கோயில்தான் தீபம் ஏற்றப்பட்டு மக்கள் வழிபட்டு வந்தனர். ஆர் எஸ் எஸ் கைப்பாவையாக செயல்படும் இந்து முன்னணி போன்ற அமைப்புகள் காலம் காலமாக தீபம் ஏற்றப்பட்டு கொண்டிருக்கும் உச்சி பிள்ளையார் கோயிலிலிருந்து அந்த நில அளவைக்களி தீபம் ஏற்ற வேண்டும் என்று பிரச்சனை செய்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், அது சிக்கந்தர் மலைக்கு மிக அருகில் இருப்பதால். ஒரு மத பிரச்சனையை உருவாக்கி மத கலவரம் செய்து திருப்பரங்குன்றம் மலையை ஒரு குறிப்பிட்ட மதத்தின் மலையாக மாற்றுவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றனர். அதற்கு காரணம், சிக்கந்தர் மலையிலிருந்து ஐம்பது அடி தூரத்தில் இந்த நில அளவைக்கல் இருப்பதால் இதில் தீபம் ஏற்றுவதால் ஒரு மத கலவரத்தை உண்டு பண்ணலாம் என்பதே இவர்களது எண்ணம். ஆனால் இந்த கல்லில் இதுவரை தீபம் ஏற்றப்பட்டதே இல்லை என வரலாற்று ஆய்வாளர்களும் மதுரையில் சுற்றியுள்ள செயல்பாட்டாளர்களும் திட்டவட்டமாக கூறுகின்றனர். அதையும் மீறி அவர்கள் அதை அளவைக்கல் என்பதை ஏற்க மறுக்கின்றனர். ஆனால் தற்போது அது நில அளவைக்கல் தான் என்பதற்கான சான்றுகள் நமக்கு கிடைக்கப் பெற்றுள்ளன.
இம்மலையானது எப்பொழுதுமே திருப்பரங்குன்றம் மலை என்று அழைக்கப்பட்டதாகவும் சிக்கந்தர் மலை என குறிப்பிடப்படவே இல்லை. இஸ்லாமியர்கள் இந்த மலையை கைப்பற்ற பார்க்கிறார்கள் என்று பொய்களை சொல்லி வருகிறார்கள். ஆனால் வரலாற்று குறிப்புகளில் அந்த மலை சிக்கந்தர் மலை என்று ஏற்கனவே குறிப்பிடப்பட்டுள்ள ஆதாரங்கள் நம்மிடையே உள்ளன. தர்கா நிர்வாகமும் கூட இது சிக்கந்தர் மலை மட்டும்தான் என சொல்லவில்லை. திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கும் Sikandar Dargah இருக்கும் இடத்தை மட்டும்தான் அவர்கள் சிக்கந்தர் மலை என அழைக்கிறார்கள். அவர்கள் மட்டுமல்ல, மதுரை மக்கள் அனைவருமே அதை சிக்கந்தர் மலை என்றுதான் அழைப்பார்கள். இது காலம் காலமாக மதுரையின் வழக்கம். இப்போது சர்ச்சைக்கு உள்ளான அந்த கல் தூண் பற்றி பார்ப்போம் வாருங்கள். இந்தியா முழுக்க காணப்படும் மலை உச்சிகளில், பாறைகளில், சில இடங்களில் தர்காக்கள், கோவில்கள் அருகிலும் காணப்படும் இந்த கல் தூண்கள், இவை மத அடையாளங்கள் அல்ல. இவை அனைத்தும் பிரிட்டிஷ் காலத்தில் நடந்த நில அளவையின் சாட்சி. ஆயிரத்தி எண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு வில்லியம் லாம்டன் என்ற பிரிட்டிஷ் இராணுவ அதிகாரி இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய திட்டத்தை தொடங்கினார். அதன் பெயர் Great Trigonometrical Survey of India. அவரது நோக்கம் ஒன்றுதான், இந்தியாவை ஒரு முனையிலிருந்து மற்றொரு முனை வரை அறிவியல் முறையில் அளக்க வேண்டும். இந்தியாவின் மலைகள், சமவெளிகள், காடுகள் அனைத்தையும் நேரடியாக அளக்க முடியாது. அதனால் அவர்கள் ஒரு இடத்தில் நின்று மற்ற இரண்டு மலை உச்சிகளை பார்த்து முக்கோணங்கள் உருவாக்கினார்கள். தியோடலைட் என்ற கருவியால் கோணங்களை மட்டும் அளந்தார்கள். ஒரு பக்கம் தெரிந்தால் மற்ற எல்லா தூரங்களையும் கணிதமாக கணக்கிட முடியும். இந்த அளவை செய்ய மலை உச்சிகள் தேர்வு செய்யப்பட்டன. அங்கே கல் தூண்கள், சர்வே கற்கள் நடப்பட்டன. இந்த அளவை காரணமாக தான் இன்றைய சர்வே ஆஃப் இந்தியா நில பதிவேடுகள், எல்லை வரையறைகள் எல்லாம் உருவானது. ஜார்ஜ் எவரெஸ்ட் இந்த பணியை தொடர்ந்து செய்தார். அதனால்தான் உலகின் உயரமான மலை மவுண்ட் எவரெஸ்ட் என பெயரிடப்பட்டது. Great Trigonometrical Survey of India இந்த முறையில் தேர்வு செய்யப்பட்ட இடங்கள் உயரமான மலை உச்சிகள், தொலைவில் இருந்து தெளிவாக காணப்படும் இடங்கள், சமவெளியை முழுமையாக பார்க்கும் புள்ளிகள். இந்த மூன்று அம்சங்களும் திருப்பரங்குன்றம் மலைக்கு முழுமையாக பொருந்துகிறது. அதனால்தான் மதுரை சுற்றியுள்ள யானை மலை, நாகமலை, பசுமலை போல திருப்பரங்குன்றமும் சர்வே நெட்வொர்க்கில் சேர்க்கப்பட்டது.
பிரிட்டிஷ் கால சர்வே ஆவணங்களில் தர்காவுக்கு வடமேற்கு திசையில் ஐம்பது யார்டு தொலைவில் ஒரு சர்வே ஸ்டேஷன், அதே தர்காவுக்கு தென்கிழக்கு திசையில் ஐம்பத்து மூன்று யார்டு தொலைவில் இன்னொரு சர்வே ஸ்டேஷன். இதன் பொருள் Thiruparankundram மலைப்பகுதியில் இரண்டு சர்வே கற்கள் இருந்தன என்பதே. இன்று மலையில் காணப்படும் சதுர வடிவ கல்பீடம், உடைந்த மேற்பகுதி, எழுத்துக்கள் அழிக்கப்பட்ட அடையாளங்கள். இது பல இடங்களில் காணப்படும் பிரிட்டிஷ் கால சர்வே கற்களின் இயல்பான தோற்றம். பல சர்வே கற்கள் காலப்போக்கில் சேதமடைந்தன. சில இடங்களில் மத அடையாளங்கள் பின்னர் சேர்க்கப்பட்டன. பிரிட்டிஷ் கால ஆவணங்களில் சில எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அவை அந்த இடத்தின் அகலம், நீளம், லாட்டிடியூட், லாஞ்சிடியூட், அக்காலத்தில் பயன்படுத்திய கணக்கு முறை எவரெஸ்ட் டேட்டம், இன்றைய கூகுள் மேப் பயன்படுத்தும் டபிள்யூ ஜி எஸ் எண்பத்து நான்கு கணக்கு முறைக்கு மாற்றி பார்த்தால் அந்த இடம் இன்று சர்ச்சைக்கு உள்ளான சர்வே தூண் இடத்திலேயே சரியாக வந்து நிற்கிறது. இவ்வளவு அறிவியல் ஆதாரங்கள் இருந்தும் அந்த தூணை அடிப்படையாக கொண்டு இங்கே மதக் கலவரம் நடத்தலாம் என சங் பரிவாரங்கள் நினைத்தால் அது நிச்சயமாக நடைபெறாது. ஏனெனில்
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.